தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாவட்ட, தொகுதி, ஒன்றிய, பகுதி, நகர, பேரூர் நிர்வாகிகளுக்கான சென்னை மண்டலத்தினுடைய ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து உங்களை எல்லாம் காணுகின்ற நல்லதொரு வாய்ப்பை நல்கியிருக்கின்ற அமைச்சரவையிலேயே உயரமான அமைச்சராகவும் அதேபோல் நாடுகள் கடந்தும் பணியாற்றக்கூடிய போர்ட்போலியோ வைத்திருக்கின்ற, அதாவது நாங்கள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் எங்களோட வேலைகள் இருக்கும், அமைச்சராக இருக்குங்க. அதே மாதிரி நம்முடைய நாசர் அவர்களுடைய பணிகள் கூட தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நம்முடைய இந்த துறையை நிர்வகிக்கின்ற அன்பிற்கினிய தம்பி ராஜா அவர்களுடைய செயலை எடுத்துக்கொண்டால் உலக நாடுகள் முழுவதும் இருக்கின்ற ஒரு துறையை நிர்வகிக்கக்கூடியவர். சட்டமன்றத்திலே எதிர்கட்சி என்றாலும் சரி, ஆளுங்கட்சி வரிசை என்றாலும் சரி, கையிலே துண்டு சீட்டு இல்லாமல் இரண்டு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கொண்டு அற்புதமாக பதில் தரக்கூடிய வல்லமை பொருந்திய அன்பிற்கினிய எப்பொழுதும் இன்முகத்தோடு தாங்கள் மாவட்டத்தை சார்ந்த திருக்கோயில் பிரச்சனை என்றாலும் சரி, வேறு எந்த பிரச்சனை என்றாலும் சரி, நடக்காத பிரச்சனையாக இருந்தாலும் கூட சொன்ன பிறகு நடக்கவில்லையே என்றால் வருத்தப்படாமல் சிரித்துக்கொண்டே முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற புன்சிரிப்புக்கு சொந்தக்காரரான அன்பிற்கினிய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளர் TRP ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மணலை கயிறாக திரிப்பது என்று கேள்விப்பட்டிருக்கிறோம், வானத்தை வில்லாக வளைப்பது என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம். இவைகளை எல்லாம் வார்த்தையிலே ஜாலத்தை காட்டுகின்ற அன்பிற்கினிய நண்பர் மாண்புமிகு அமைச்சர் அன்பு சகோதரர் ஆவடி சாமு நாசர் அவர்களே, அருமை அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று விடைபெற்று சென்றிருக்கின்ற RD Sekar அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று விடைபெற்று சென்றிருக்கின்ற அன்பிற்கினிய நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே, நந்தகோபால் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற அன்பிற்கினிய கழக அமைப்பு துணைச் செயலாளர் தாயகம் கவி அவர்களே, அன்பிற்கினிய ஜோசப் சாமுவேல் அவர்களே, அன்பிற்கினிய அருமையண்ணன் கணபதி அவர்களே, அரவிந்த் ரமேஷ் அவர்களே, ஐடி மூர்த்தி அவர்களே, தம்பி பிரபாகர் ராஜா அவர்களே, அருமையண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களே, மகேந்திரன் அவர்களே, அருமையண்ணன் லெனின் அவர்களே, அழகிரி சதாசிவம் அவர்களே, நவீன் அவர்களே, சுரேஷ் அவர்களே, பத்மபிரியா அவர்களே, தமிழ்மாறன் அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, நன்றியுரை நல்க இருக்கின்ற துக்காராம் அவர்களே, SA. Srinivasan அவர்களே, இந்த நிகழ்ச்சியை அரும்பாடுபட்டு உங்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து விடாமுயற்சியோடு விடாப்பிடியோடு இந்த நிகழ்வு சிறப்புற நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற மாநில துணை செயலாளர், சென்னை மண்டல பொறுப்பாளர் அன்பிற்கினிய அருமை நண்பர் CS Sekar அவர்களே, இந்த நிகழ்வுக்கு எல்லா வகையிலேயும் ஒத்துழைப்பை நல்கியிருக்கின்ற இந்த மாவட்டத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய அருமையண்ணன் சட்டப்பேரவை உறுப்பினர் சுதர்சனம் அவர்களே, காலையிலே இருந்து ஓயாமல் கைத்தட்டி கொண்டிருக்கின்ற ஐடி அணியை சார்ந்த நிர்வாக பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கத்தை உரித்தாக்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு காலத்தில் தகவல் தொடர்பு என்பது இன்றைக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டுமென்றால் 4 நாட்கள், ஒரு வாரம், ஒரு மாதம் கழித்து கூட தகவல் சென்றடைகின்ற காலங்கள் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு செய்தியை உலக அளவிலே பரப்ப வேண்டும் என்றால் கூட ஒரு நொடி பொழுது இருந்தால் போதும். அந்த ஒரு நொடி பொழுதிலே தகவல்களை துல்லியமாக பரப்புகின்ற தமிழகத்துடைய, ஏன் ஒன்றியத்துடைய அரசியல் கட்சிகளிலே தகவல் தொழில்நுட்ப அணி என்ற ஒரு அணி முதன்மையாக இந்த தகவல்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தகவல் தொழில்நுட்ப அணி என்றால் அது மிகையாகாது. டெலிகிராம் புக் பண்ணி பேசிய காலங்கள், தந்திகள் கொடுத்த காலங்கள், கடிதங்கள் கொடுத்த காலங்கள் என்று மாறி இன்றைக்கு முதல் முதலில் ஒரு பைசாவிலே செல்போனிலே தொடர்பு கொள்ளக்கூடிய காலங்களை கொண்டு வந்தது ஒன்றிய அரசிலே திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்த போதுதான் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இன்றைய அரசியல் சூழலில், இன்றைய அரசியல் பரப்பில் மிக முக்கியமான ஒரு சாதனம் என்பது தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய சாதனைத்தான். இதை மென்மேலும் மெருகேற்ற வேண்டும். இந்த தகவல் தொழில்நுட்ப சாதனத்தை பயன்படுத்துகின்றதற்கு என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் நம்முடைய அருமை தம்பி டிஆர்பி ராஜா அவர்களுக்கு, இன்றைய தினம் பொருளாதாரம் என்பது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை நமக்கு. ஆகவே ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒவ்வொரு அமைப்பை உருவாக்கி எப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கிளைக்கழக அலுவலகங்கள் இருக்கின்றதோ அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர் எடுத்துக்கொண்டால் பாதிக்கும் மேற்பட்டவர்களுக்கு சென்னையிலே சட்டமன்ற அலுவலகங்கள் இருக்கின்றன. அந்த சட்டமன்ற அலுவலகங்களிலேயே ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுத்தால் கூட அன்றாடம் நம் மீது பரப்புகின்ற பொய் பிரச்சாரங்களை முறியடிக்கின்ற அந்த பொய்முகங்களை கிழித்தெறிகின்ற அந்த பணிகளை அந்த சட்டமன்றத்திலேயே ஒரு இடத்தை ஒதுக்கி தந்தால் அவர்களுடைய பணி மேலும் சிறக்கும். என்றால் பொருளாதார ரீதியாக இந்த பொறுப்பிலே இருப்பவர்கள் அவர்கள் குடும்பத்தையும் காக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. அடுத்து அதிகப்படியான பொருளாதார ரீதியாக செலவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. அதை எங்களை போன்றவர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர் போன்றவர்கள் அவர்களுக்கு பங்களிப்பை தந்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு தோள் கொடுத்தால் திராவிட முன்னேற்ற கழக தொழில்நுட்ப அணியை அடிப்பதற்கு வேறு எந்த கட்சியிலும் எந்த அணியும் இருக்காது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்து நம்முடைய தொழில்துறை அமைச்சர் பரந்து விரிந்த நிலத்திற்கு சொந்தக்காரர், முக்கிய பொறுப்பிலே இருப்பவர்களுக்கு நல்ல வகையிலான ஒரு செல்போனை வாங்கி தர வேண்டும் என்று அதில் எங்களை போன்றவர் எல்லாவற்றுக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் வழிகாட்டியாக இருக்கின்றது. ஒரு பைசாவிலே கால் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் அந்த திட்டத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய ஐடி அமைச்சராக நம்முடைய அருமை அண்ணன் மத்திய சென்னையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தபோது நிர்வாகிகள் அனைவருக்கும் இது போன்ற செல்போனை வாங்கி கொடுத்த வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கின்றது. அந்த வரலாற்றை மீண்டும் நம்முடைய தொழில்துறை அமைச்சர் புதுப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு எங்கள் பகுதியை சார்ந்தவர்களுக்கு முடிந்த அளவிற்கு உதவி தருவதற்கு நாங்களும் உதவியாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஊராமுட்டு நெய்யே எங்க பொண்டாட்டி கையே நிச்சயமா எங்க மாவட்டம் இருக்காது. சரி, நான் இப்படி சொல்றதால நாசர் சண்டைக்கு வரக்கூடும். அவரு மாவட்டத்தில் அவர் இன்சார்ஜ் தொகுதியில் அவர் வாங்கி தரதுக்கு தயாரா இருக்காரு. ஆகவே இந்த ஐடி அணியை பலப்படுத்துவோம். வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் 200 என்ற இலக்கை தாண்டி 234க்கு நம்முடைய பயணத்தை தொடர்வோம் என்று கூறி அந்த பயணத்தின் வெற்றி வரலாற்றிற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் இரண்டாவது முறையாக தமிழகத்துடைய ஆட்சி கட்டிலை அலங்கரிப்பதற்கு உங்களுடைய அயராத பணி தேவை, தேவை, தேவை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.